செல்ல குழந்தையே, சரியாக அம்மாவாசை இரவில் இந்த வராகி உன் கண்ணில் பட்டிருக்கின்றேன். என் பிள்ளையே, இந்த தாயானவள் உன்னுடைய வாழ்க்கையில் இன்று கொடுக்கக்கூடிய இந்த அதிசக்தி வாய்ந்த வாக்கானது உன் மனதிற்கு மிகுந்த ஆறுதலை கொடுக்க போகின்றது. என்ன நடக்கின்றது, எது நடக்கின்றது என்பதை, வாழ்க்கை எதை நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கின்றது என்றெல்லாம் யோசித்து கொண்டிருந்தாய். நான் சொல்ல போகின்ற இந்த வாக்கானது மிக பெரிய தீர்வினை கொடுக்க போகின்றது. எல்லா நேரத்திலும் இந்த சூழ்நிலையில உனக்கு சாதகமாக இல்லையே என்று வருந்திய நீ அதற்கான காரணம் இதுதான் என்று தெரிந்து கொண்டு உன்னுடைய மனதை நீ பத்தியத்தி விட வேண்டும். உன்னை சுற்றி அறிந்து கொள்ளப் போகின்ற, உன் பின்னாலும் இருக்கின்ற தீய சக்திகளை அறிந்து கொள்ளப் போகின்ற என் பிள்ளை நினைக்கலாம், நாம் வாழ்க்கையில் நடப்பது எல்லாம் நிஜம்தான் என்று. ஆனால் என்னென்றால் உனக்கு வருகின்ற பிரச்சனைகள் எல்லாம் இது ஒரு பகுதிதான். ஆனால் உன்னை தொடர்ந்து வருகின்ற பிரச்சனைகள் பலவற்றை தெய்வம் உனக்கு சரி செய்து கொடுத்திருக்கின்றது. அந்த பிரச்சனைகள் எல்லாம் உன் கண்களுக்கு தெரிய வரும். நிச்சயமாக என் குழந்தை, நீ இந்த வாழ்க்கையில் வேறு எந்த ஒரு விஷயத்திலும் என் பிள்ளை கவனத்தை செலுத்திவிட முடியாது. உனக்காக எதையுமே செய்ய முடியாத அளவிற்கு இந்த வாழ்க்கை உன்னை ஸ்தாம்பிக்க செய்ய விட்டு உனக்கு உதவி செய்வார்கள். யாரெல்லாம் இருக்கின்றார்கள் தெரியுமா? என் குழந்தை, உன்னுடைய குலதெய்வம் உனக்கு எந்த ஒரு பிரச்சனை என்றாலும் முன் வந்து நிற்கின்றார்கள். அதன் பிறகு உன்னுடைய தெய்வம் ஓடோடி வருகின்றார்கள். இதையும் தாண்டி உன்னுடைய முன்னோர்கள் உனக்கு உதவி செய்கின்றார்கள். கடைசியாக உன் இல்லத்தில் இருக்கின்ற கண் கன்னி பெண் தெய்வம் உன்னை கைவிட்டு கிடையாது. என்னுடைய மனதிலும் எல்லோருடைய மனதிலும் கொடுக்க வேண்டும் என்கின்ற எண்ணம் இருக்கின்றது இந்த தெய்வங்களுக்கு. உன்னை கைவிடாமல் உனக்கான நல்ல விஷயங்களை தொடர்ந்து செய்து கொண்டிருக்கின்றார்கள். நீதான் சிறு சிறு பிரச்சனை வந்தவுடன் மனதை தளர விட்டு விடுகின்றாய். என் பிள்ளையே, தாங்கிக் கொள்ள முடியாதே என்று சொல்லி புலம்புகின்றாய். உன்னுடைய உனக்கான கஷ்டத்தில் முக்கால் பங்கை சுமக்கின்ற என்னவென்று தெரிய வேண்டும். அந்த கஷ்டம் என்னவென்று உனக்கு புரிய வேண்டும். உன் அம்மா உள்ளதை சுமக்கிறாய் என்பதை மறந்து விடாதே. பாரம் சுமக்க முடியுமோ அந்த அளவிற்குத்தான் உன் வாழ்க்கையில் பிரச்சனைகள் வந்திருக்கின்றது என்பதை புரிந்து கொள். தேவையில்லாமல் மனதில் வேதனையை சுமப்பதை விடுத்து இந்த பிரச்சனை எப்படி எதிர்கொள்ளப் போகிறாய் என்பதையும் நினைவில் வைத்து கொண்டால் போதும். இந்த வாழ்க்கை எப்படி சுமக்க வேண்டும் என்பதை நினைவில் வைத்துக்கொண்டு வேதனைப்படுவதை கிடைக்கின்ற என்ற சவாலை நீ வெற்றிகரமாக செய்து முடிக்க வேண்டும் என்று நீ எண்ணினால் போதும். இந்த நிலையில் உன் வாழ்க்கையில் நிரந்தரம் இல்லை. அது எத்தனை முறை சொன்னாலும் உனக்கு புரியாத ஒரு விஷயமாகத்தான் இருக்கின்ற இருக்கின்றதா என்றால் வருகின்ற கஷ்டங்களையும் நினைத்து நினைத்து கண்ணீர் வடிக்கின்றாயே தவிர இதுவெல்லாம் ஒரு விஷயம் அல்ல. அது முடிந்தது, நமக்கான நல்ல தீர்வு ஒன்று கிடைக்கும் என்பதை என் பிள்ளை நீ மறந்து விடுகின்றாய். நாளைய விடியல் என்பது உன் வாழ்க்கையில் உனக்கு இன்று இரவு நடத்தப் போகின்ற ஒரு மிகப்பெரிய விஷயத்திற்காக ஒருவருக்கொருவர் நீ நன்றி சொல்ல போகின்ற விடியலாக இருக்க போகின்றது. இவர் யார் என்று, எதற்காக இவர் நன்றி சொல்ல போகிறார் என்று உன் அம்மா உனக்கு விளக்கி சொல்கின்றேன். இந்த வாழ்க்கை தருகின்ற ஒவ்வொரு சோதனைகளையும் உன்னை ஏதாவது ஒரு சூழ்நிலையில் ஒரு வகையில் காயப்படுத்தி விடுமோ என்று நினைக்காமல் எல்லாவற்றிற்கும் உனக்கான தீர்வு கிடைக்கும் என்று நீ நம்பி கொண்டிருந்தால் உன்னுடைய வெற்றி உன்னை வந்து சேரும். நான் சொல்ல போகின்றவர் இன்று இரவு உன் வாழ்க்கையில் நடத்த போகின்ற மாற்றங்கள் அத்தனை பெரியது. அவருடைய அன்பும் ஆசைகளையும் நீ பெற்று விட்டாய். அவர் செய்ய போகின்ற உதவியை கொண்டு நீ இந்த வாழ்க்கையில் பல முன்னேற்றங்களை அடைய போகின்றாய். சந்தர்ப்பங்களை உன் வசமாக மாறப் போகின்றது. என் மீது நம்பிக்கை கொண்ட என் பிள்ளை ஒரு நாளும் வாழ்க்கையில் தோற்று போக மாட்டாய். அதே நேரத்தில் உன் வாழ்க்கையில் வருகின்ற கஷ்டங்களை கண்டு நீ சற்றென்று பதற்றக்கூடாது. எல்லாவற்றிற்கும் தீர்வு இருக்கின்றது என்பதை புரிந்து கொண்டு அதற்கு ஏற்றார் போல என் பிள்ளை நீ எல்லாவற்றையும் எதிர்கொண்டு துணிந்து நின்றால் மட்டும்தான் உனக்கு தெய்வங்களை செய்கின்ற விஷயங்களாக இருந்தாலும் சரி, உன் அருகில் இருப்பவர்கள் உனக்கு உதவி செய்தாலும் சரி, அது உன் கண்களுக்கு தெரிய வரும். நான் சொல்கின்றேன், ஒரு வயதானவர் என்று உனக்கு சொல்லிவிட்டேன் அல்லவா? இந்த வயதானவரால் உன் வாழ்க்கையில் நடத்தக்கூடிய விஷயம் என்னவென்று கட்டாயமாக என் பிள்ளை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். அவர் யாருக்காக இருக்க முடியும்? அமாவாசை இரவில் உன் இல்லத்திற்கு யார் வர முடியும்? பகல் நேரத்தில் எவ்வளவுதான் உன் இல்லத்தில் சமீபத்தில் இறந்து போனவர்கள் வந்தாலும் சரி, முன்னோர்கள் வந்தாலும் சரி, இரவு நேரத்தில் தெய்வங்களுக்கு இணையாக உன் இல்லத்திற்குள் நடமாடி அங்கு நல்ல விஷயங்களை நடத்தி கொடுக்க உன் இல்லத்தில் இருந்து முன்பு இறந்து போன முன்னோர்கள் ஒருவர் உன் இல்லத்திற்கு மிக பெரிய அஸ்தியாக வருகின்றார். என் பிள்ளையே, உன்னுடைய கஷ்டங்கள் எல்லாவற்றையும் களைந்து இந்த வாழ்க்கையில் உனக்கான சந்தோஷங்களை அவர் கொடுக்க போகின்றார். வாழ்க்கையில் என்னெல்லாம் உனக்கு நடந்தது, எதுவெல்லாம் உனக்கு இது நாள் வரையிலும் கிடைத்தது என்று என் பிள்ளை நீ எண்ணி எண்ணி இந்த வாழ்க்கையை உனக்கு தந்திருக்கின்ற ஒவ்வொரு விஷயத்தையும் உனக்காக தாங்கி அவர் கொடுக்க போகின்றார். நல்ல நேரம் உனக்கு வந்து விட்டது, அவர் உனக்கு உணர்த்த போகின்றார். இது போன்ற ஒரு வாய்ப்பு அவ்வளவு எளிதில் யாருக்கும் கிடைத்து விடாது. நீ நினைக்கலாம் அம்மா சாதாரணமாக சொல்லிக் கொண்டிருக்கிறாள் என்று.
என் பிள்ளையே, முன்னோர்கள ஆசியையும் யாராலும் பெற்றுக்கொள்ள முடியாது. தன் குடும்பத்தில் இருப்பவரின் நடவடிக்கைகளை சரியாக இருந்தால், அவர்களுடைய ஒவ்வொரு விஷயங்களும் சரியாக இருந்தால் மட்டும்தான் இவர்கள் அவர்களுக்கான ஆசியை வழங்குவார்களே தவிர ஒருபோதும் அவர்களை அவ்வளவு எளிதில் வந்து தீண்ட மாட்டார்கள். அவர்களுக்கு நன்மைகளை செய்து கொடுக்க மாட்டார்கள். மாறாக அவர்களுக்கு கற்பித்து கொடுத்து அதில் அவர்கள் திருத்திவிட்ட பிறகுதான் அவர்களுக்கான தீர்வை கொடுப்பார்கள் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். ஆனாலும் தவறு செய்தால் அதை தட்டி கேட்பார்கள் என்பதை மறந்துவிடக்கூடாது. இன்று உன் இல்லத்திற்குள் வந்து உன் வாழ்க்கையில் பல மாற்றங்கள் இவர்கள் தருகிறார்கள் என்றால் நிச்சயமாக நீ செய்த புண்ணியத்துக்கு உனக்கு கொடுத்திருக்கின்றது என்பதை மறந்து விடாதே. நாளைய விடியல் நீ எழும்பிய உடனே உன்னுடைய முன்னோர்களுக்கு கையெடுத்து வணங்கி நன்றி சொல்ல வேண்டும். நீ மற்ற விஷயங்கள் செய்ய வேண்டும், நன்றி சொல்லிவிட்டு தான் செய்ய வேண்டும். இதுபோல் எல்லாம் ஒரே நாட்களில் வாழ்க்கையில் மாற்றங்கள் வந்துவிடாது. இது கொடுக்கின்ற இந்த மாற்றங்கள் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக உன்னுடைய வாழ்க்கையில் பல நல்ல திருப்பங்களை கொண்டு வரும். நீ எதிர்பார்க்கின்ற சூழ்நிலை உனக்கு உருவாக்கி தரும். நீ என்னெல்லாம் இந்த வாழ்க்கையில் வேண்டும் என்று நினைக்கின்றாயோ அதையெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக முயற்சியின் பலனாக உன் கைகளில் கொண்டு வந்து கொடுக்கும் என்பதை மறந்துவிடக்கூடாது. எந்த நேரத்தில் யார் வாழ்க்கையில் என்ன நடந்தது என்று யோசிப்பதை விட உன் வாழ்க்கையில் இப்போது என்ன நடந்து கொண்டிருக்கின்றது, அதற்கு முடிவு இருக்குமா இல்லையா என்பதை பற்றி மட்டும் சிந்தித்தால் போதும். இந்த வாழ்க்கை தர நினைக்கின்ற அத்தனை சந்தோஷங்களும் உன்னை மகிழ்விக்கும், உன்னை மகிழ்ச்சி வெள்ளத்தில் ஆழ்த்தும். என் பிள்ளை, நீ புரிந்து கொள்வாய். கஷ்டமும் நஷ்டமும் துன்பமும் துயரமும் உன்னை வந்து சேராமல் இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற உச்சபத்த சந்தோஷத்தை நீ பெற்றுக்கொள்ள வேண்டும். ஏனென்றால் உன்னுடைய முன்னோர்கள் உனக்கு கொடுத்திருந்த அன்பும் அருளும் கிடைத்தே தீர வேண்டும். நாளை அது உனக்கு கிடைத்துவிட்ட உணர்வு நிச்சயமாக இருக்கும். விடியலில் எழும்பும் போது மனதிற்குள் எந்தவித சங்கடங்களும் உன் முன்னோருக்கு நன்றி சொல்லிவிட்டு உன்னுடைய காரியங்களை செய்ய தொடங்கு. நிச்சயமாக என் பிள்ளை மாற்றங்கள் நடக்கும். எந்த காலத்திலும் அவர்களை மறக்க கூடாது. அவர்கள்தான் உன் வாழ்க்கையில் உனக்கு அடுத்த நிலைக்கு செல்வதற்கான அத்தனை விஷயங்களையும் இது போன்ற அமாவாசை நாட்களில் செய்து கொண்டிருக்கின்றார்கள் என்பதை மறந்து விடாதே. நன்மைகளை பல செய்ய நீ சுற்றி நிறைய பேர் இருக்கின்றார்கள். அதை பெற்றுக்கொள்ளவும் அதை உணரவும் நீ இருக்கின்றாயா என்று சற்று சிந்தித்து பார். உன்னை அறியாமல் தான் உன்னை எல்லாம் நடத்துகின்றதோ நடக்கிறதோ என்று யோசித்து பார். உன்னுடைய அன்பு தெய்வங்களின் மீது உன்னுடைய அன்பு நிச்சயமாக உன்னை வாழ்க்கையில் உயர்த்தும் என்பதை மறந்துவிடக்கூடாது.
நல்லது நடக்கின்ற போது எல்லோருடைய உச்சபட்ச நிலைக்கு அழைத்து செல்லும். அந்த நேரம் எல்லோருடைய ஆசீர்வாதங்களும் கிடைத்ததை நிச்சயமாக என் பிள்ளை நீ உணர்ந்து கொள்வாய். நாளைய விடியலில் நீ நன்றி சொல்ல வேண்டியது உன்னுடைய முன்னோர்களுக்கு. என் செல்ல குழந்தையே, எல்லாம் உனக்கு நல்லதாகவே நடக்கும். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்போது முழு மனதோடு உண்டு. ஓம் வாராகி தாயே போற்றி போற்றி.